ஒரு சூரியன் ஒரு சூப்பர் ஸ்டார் தானா? அடுத்த சூப்பர் ஸ்டார் பதவி வந்து யாருக்கும் போகாது. ஒரு சூரியன் ஒரு சூப்பர் ஸ்டார் தானா? அடுத்த சூப்பர் ஸ்டார் பதவி வந்து யாருக்கும் போகாது. தளபதி தளபதி தான், சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். படம் வேற லெவல்.
சூப்பரா இருக்கு. தலைவரை பார்த்ததே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டைல்லாம் பக்காவா இருந்துச்சு, பயங்கரமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. மியூசிக்லாம் சூப்பரா இருந்துச்சு. தலைவரை காட்டும் போதே முடியல.
சூப்பர் ஹிட். தலைவரோட தரிசனம் தான்.
படம் மாசு சூப்பரா சார்.
முப்பது வருஷமா தலைவர் படம் பாக்குறேன். சூப்பர் தலைவர்.
Super super, one and only தலைவர். தலைவர் பேக் டு the form.
இருக்காரு. படம் படம் சென்டிமெண்ட், ஆக்ஷன், காமெடி எல்லாமே இருக்கு. நல்லா இருக்கு.
அவரோட ஸ்டைலே மாறல இன்னும்.
எக்ஸ்பெக்டேஷன் பீட் பண்ணிட்டாங்க. யார் ஆக்டுமே இல்ல சார். தலைவரோட ஆக்டிங் கத்தி தொண்டையே போயிடுச்சு. செம்ம சீன் சீக்வன்ஸ். பட் தலைவரோட ஆக்டிங் பக்கா. மூவி ஸ்டோரியும் நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. தலைவர் வந்து வேற லெவல் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. கதையாவே ரொம்ப சூப்பர். பத்தி பேசுறதுக்கு வார்த்தையே இல்ல. செம்ம மாஸ் பண்ணிருக்காரு இந்த படத்துல. அந்த பழைய ஸ்டைலு, அதான் இவங்க ரம்யா கிருஷ்ணன் மேம் சொன்ன மாதிரிதான், வயசானாலும் அவர் ஸ்டைலும் மாசும் குறையவே இல்லை. வயசாச்சுன்னு யாருமே அவரை சொல்லக்கூடாது. சூப்பர் ஸ்டார் எப்பவுமே அவர் மட்டும் தான் super star.
Rajini sir acting சூப்பரா இருக்கு.
எத்தனை நடிகை சூப்பரா நடிச்சிருக்காரு சார். ரஜினி தீவிர ரசிகை சார்.
சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
எப்படி இருக்குது டைரக்ஷன்?
எல்லாம் நல்லா இருக்கு. கதெல்லாம் நல்லா நல்லா சூப்பரா இருக்கு.
ரஜினி படம் மாதிரி இருக்கா, டிஃப்ரெண்டா இருக்கா?
ரஜினி தலைவர் தலைவர் தான், அதை அடிச்சுக்க யாராலும் முடியாது.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அருமையா இருக்குது. எங்க தலை இது
நல்லா இருந்துச்சு.
சாதாரண ரஜினி படம் மாதிரி இருக்கா, ஸ்பெஷலாக இருக்கா?
ஸ்பெஷலா இருக்குது. அவரது எப்பவுமே ஸ்பெஷலா தான் இருக்கும்.
ஆக்டிங்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருந்துச்சு.
ஆ சூப்பர் ப்ரோ, சூப்பர். நல்லா டைம் பாஸ் ஆகுது. பட் ஆனால் போர் அடிக்கிற மாதிரி இல்லை.
எப்படி இருந்தது ரஜினியோட ஆக்டிங்?
ரஜினியோட ஸ்டைல் நல்லா இருந்தது.
புதுசாக எதுவும் இல்லையா படத்தில்?
இல்லை, நல்லா இருந்தது. ஸ்டோரி நல்லா இருந்தது.
படம் நல்லா இருந்தது. ஸ்டைல் நல்லா
எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்தது.
ரஜினியோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
வேற மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது பாக்குறதுக்கு.
படம் லாக் அடிக்குதா?
புரியல.
படம் ஸ்லோவாக இருக்கா?
இல்ல, ரொம்ப த்ரில்லிங்கா தான் போகுது.
நல்லா எடுத்துருக்கோம். ரஜினி ஆக்டிங் நான் சின்ன வயசுலேருந்து தலைவர் ஃபேனு. எங்களுக்கு சொல்லி தருவா வேணும்.
யூஷுவல் ஆக்ஷன் த்ரில்லர் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதீங்க. It's a family film. எல்லாருமே வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு. போகும்போது it's a message for everybody.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நானே ரஜி தலைவர் ஃபேன் தாங்க சார். இது ரஜினி சார் நியூ டைமென்ஷன் தான். அதுதான். இதையும் நம்ம ரஜினி சார் எப்படி வந்தாலும் நாங்கள் பார்ப்போம்.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்றுமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இல்லை.
சூப்பரா இருந்துச்சு படம்.
ஆ, ஆக்டிங் சூப்பரா இருக்கு. பிஜிஎம் எல்லாமே சூப்பரா இருக்கு.
யா, பிஜிஎம் சூப்பரா இருந்தது. ஆஹ் ரஜினியோட ஆரா சூப்பரா இருந்தது. அவரோட பிரசன்ஸ் தான் அந்த படமே சூப்பர்.
கம்ப்ளீட் மூவி, வாய்ஸ் வரல. கம்ப்ளீட் மூவி எல்லாமே இருந்துச்சு. சோஷியல் மெசேஜும் இருந்துச்சு, ஆக்ஷன், மாஸ் சீக்வன்ஸ். தலைவரை ஃபுல்லாவே ரசிச்சோம். ஆ, அனிருத் கிளப்பியிருக்காப்ல.
ஆல்வேஸ் லைக் தலைவர் ராக்கிங், வேற லெவல்.
எப்படி இருக்கு ஆக்டிங்?
சூப்பரா இருக்கு, செம்ம மாஸ்.
பார்த்திருப்பீங்க, பாஷாவையும் பார்த்திருப்பீங்க. மாணிக் பாஷா உள்ள போய் பாருங்க.
சிறப்பான தரமான பொழுதுபோக்கான ஒரு திரைப்படம் படம். க- எல்லாரும் வந்து பாருங்க, லைக் பண்ணுவீங்க. என்னன்னா தலைவர் எல்லாம் சொல்லுவாங்க, ஜெயிலர் தலைவர் டாப்ல போயிட்டாரு, இது எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கு. அதான் நான் ஒரே வார்த்தை சொல்றேன், சிறப்பான தரமான பொழுதுபோக்கு படமா இருக்கும். எல்லாருமே லைக் பண்ண வந்து.